யாருமே யோசிக்காத அளவுக்கு நம்மள உறைய வச்ச கிளைமாக்ஸ் கொண்ட படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது இயற்கை. உண்மையா லவ் பண்ண எந்த ஒரு பையனும் இந்த படத்தை பார்த்து அழாம இருந்திருக்கவே மாட்டான். கடைசி நேரம் வரைக்கும் இந்த படத்தோட கிளைமாக்ஸை யாருமே எதிர்பார்த்து இருக்க மாட்டாங்க. இந்த படத்தை டைரக்ட் பண்ணவரே எஸ் பி ஜனநாதன். தன்னோட முதல் படத்திலேயே தேசிய விருது வாங்குறதுலாம் மிகப்பெரிய விஷயம்தான். இந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வரும்போது எல்லாருமே வருத்தப்படுறதா சந்தோஷப்படுறதா அப்படின்னு ஒரு குழப்பத்திலே தான் இருப்பாங்க. படம் முழுக்க லவ் அண்ட் எமோஷன் இருந்துகிட்டே இருக்கும்னு சொல்லலாம். படத்தோட கிளைமேக்ஸ்ல ஷாமோட காதல் தோத்து போயிடுச்சு அப்படின்னு நம்ம வருத்தப்படுறதா, இல்ல பல வருஷம் கழிச்சு கேப்டன் திரும்ப வந்துட்டாரே அப்படின்னு சந்தோஷப்படுறதா? இந்த படத்தை பார்த்த ஒவ்வொருத்தருமே கடைசி சீன்ல கண்டிப்பா கண் கலங்கியிருப்பாங்க. இந்த படத்துல யாரோட காதல் ரொம்ப பெருசு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பொம்மலாட்டம். இப்படியும் படம் எடுக்கலாம் அப்படின்னு பாரதி ராஜா சும்மா செதுக்குன படம் தான் இது. பாரதி ராஜா அப்படின்னாலே அவரோட படம் கண்டிப்பா கிராமத்து சப்ஜெக்டா தான் இருக்கும். அவரால் அந்த மாதிரி படங்கள் மட்டும்தான் எடுக்க முடியும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா மனுஷன் சும்மா சஸ்பென்ஸ் த்ரில்லர்ல செதுக்குன படம் தான் இது. கடைசி வரைக்கும் இந்த படத்தோட கிளைமாக்ஸ் காட்சியை நம்மளால யூகிக்கவே முடியாது. ஒரு ஆணை பெண்ணா மாத்தி அவரை அந்த படத்துல ஹீரோயினா காட்டி ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லரா டைரக்ட் பண்ணிருப்பாரு பாரதி ராஜா. பொம்மலாட்டம் படம்லாம் நீங்க பார்த்ததில்ல அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஒரு சினிமா ஃபேனே கிடையாது. பார்க்கல அப்படின்னா இன்னைக்கே போய் பாத்துருங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிநேகிதியே. ரொம்பவும் விறுவிறுப்பான திரைக்கதையை அமைச்சு ரசிகர்களை சீட்டோட நுனி வரைக்கும் அமர வச்ச படம் தான் இந்த சிநேகிதியே. இதுல ஜோதிகா, தபு அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இது ஒரு ஃபீமேல் ஓரியன்டட் த்ரில்லர் படம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம தமிழ் சினிமாவில் இறங்கின தரமான த்ரில்லர் படங்கள்ல இதுவுமே ஒண்ணு. டூ தௌசண்ட் காலகட்டத்துல இப்படி ஒரு படத்தை எடுக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம் தான். ஆனா அந்த டைம்லயே டைரக்டர் பிரியதர்ஷன் அவ்வளவு தத்ரூபமா இந்த படத்தை எடுத்திருப்பாரு. இவர் இது வரைக்கும் தமிழ்ல மொத்தமே மூணு படங்கள் தான் டைரக்ட் பண்ணிருக்காரு. கோபுர வாசலிலே, சிநேகிதியே, லேசா லேசா. இதுல சிநேகிதியே அப்படியே ஒரு வேற ஒரு ஜேனர்ல படம் போயிட்டு இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பீட்சா. விஜய் சேதுபதியா அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போன படம் அப்படின்னா கண்டிப்பா பீட்சா தான். கடைசி வரைக்கும் ஒரு சீனை கூட நம்மளால யூகிக்கவே முடியாது. அப்படி ஒரு ஸ்கிரீன் பிளே ரைட்டிங் இந்த படத்துல இருக்கும். ஆடியன்ஸை மிரட்டி ஒட்டு மொத்தமா கைத்தட்டலை வாங்கிட்டு போயிட்டாரு கார்த்திக் சுப்புராஜ். கார்த்திக் சுப்புராஜ் இன்னும் எத்தனையோ தரமான படங்கள் எடுத்தாலும் அவரோட படங்கள்ல நிறைய பேருக்கு ஃபேவரேட் அப்படின்னா கண்டிப்பா ஜிகர்தண்டாவும் பீட்சாவும் தான் இருக்கும். பீட்சா படத்துல கடைசியில வச்ச ட்விஸ்ட் எல்லாம் யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஒரு பக்காவான கோஸ்ட் படம் நம்ம நினைச்சா படத்துல கோஸ்டே கிடையாது. ரெண்டு பேரும் டைமண்ட் ஆட்டையை போடுறதுக்கு போடக்கூடிய பிளான்லாம் அப்பா வேற லெவலா இருக்கும். அந்த படத்துல விஜய் சேதுபதி தொடங்கி ரம்யா நம்பீசன் வரைக்கும் எல்லாரோட ஆக்டிங்குமே அவ்வளவு தத்ரூபமா இருந்துச்சு. விஜய் சேதுபதி ஆரம்பத்துல நடந்த கதையை சொல்லும்போது உண்மையாவே அந்த வீட்டுக்குள்ள பேய் இருக்கு, கதவை திறக்க முடியல, போலீஸ்காரங்க வராங்க ஆனா கதவை திறக்க முடியல, உள்ள பீட்சாக்கு காசு எடுக்க போனவன் இன்னும் திரும்ப வரல, இந்த மாதிரி எக்கச்சக்க இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் உள்ள இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது மங்காத்தா. அஜித் இது வரைக்கும் எத்தனையோ தரமான படங்கள் நடிச்சோம் எல்லாருமே இது மங்காத்தா அளவுக்கு இல்லப்பான்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? அப்ப மங்காத்தா எந்த அளவுக்கு இருந்திருக்கணும்? மங்காத்தா படத்துல கடைசி வச்ச ட்விஸ்ட்லாம் அப்பா யாராலையுமே எதிர்பார்த்திருக்க முடியாது. படம் முழுக்க அர்ஜுனும் அஜித்தும் ஃபுல்லா சண்டை போட்டுக்கிட்டு கடைசி my dear தலன்னு சொல்லும் போது தியேட்டரே பிளாஸ்ட் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வெங்கட் பிரபு இயக்கத்துல இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அஜித் தொடர்ந்து ஃபிளாப் படங்களை மட்டுமே கொடுத்துட்டு இருந்த டைம்ல ஐம்பதாவது படத்துல மொத்தமா ஒரு ட்ரெண்ட் செட்டராவே மாறினாரு. இப்ப வரைக்கும் தமிழ்நாட்டு பயலுங்க சால்ட் அண்ட் பெப்பரை கெத்தா வச்சுட்டு சுத்திட்டு இருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் நம்ம தலை தான். மூவி நல்லா இருந்துச்சு அப்படின்னா அந்த டிராகன் டெம்ப்ளேட் போடுவாங்க, பாத்திருக்கீங்கல்ல, மூணு டிராகன் இருக்கும். ஆனா மங்காத்தா படத்துக்கு கண்டிப்பா மூணு டிராகன் பத்தாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.